அதுல இருந்து நம்ம வந்து ஜெயிச்சு தான் வந்திருக்கோம். இவர் வந்து ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவராக இருந்து கொண்டு பெண்களை வந்து ரொம்ப இழிவாக பேசுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அவமானமாகத்தான் நினைக்கிறோம்.
ஆனா வந்து எல்லா பெண்களும் விமர்சிக்கிறாங்க. பொது வெளியிலே பேசுறாருன்னா ஒரு அரசியல் தலைவர் பேசுறதை எப்படி தான் புரிஞ்சுக்கிறது?
பொது வழியில விமர்சிக்கிறாங்கன்னா பொதுமக்கள் டிவியே பார்த்துக்கிட்டு இருக்காம நேரடியாக போய் விளக்கமாறு செருப்படுத்த அடிங்க.
மேடம் வணக்கம். இப்போ நேற்றிலிருந்து இந்த Seeman பேசிய பேச்சுக்கு பெண்கள் மத்தியில் கடும் அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது.
வணக்கம்.
பொதுவெளியிலேயே முகம் சுளிக்கிற அளவுக்கு பேசியிருப்பதை எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருந்தேன். ஒரு பெண்ணியவாதியாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பெண்களை இழிவுபடுத்துபவன் சூரியனை பார்த்து நாய் குரைப்பதற்கு சமம். சூரியன் சுட்டரிப்பது சூரியனின் குணம், குரைப்பது நாயின் குணம். இதில் யார் யாரை இழிவுபடுத்துவது என்பது சொல்ல தேவையில்லை.
ப்ரெஸ் மீட்லேயே பேசியிருக்காரே.
பெற்ற தாயை இழிவுபடுத்துபவன் ப்ரெஸ் மீட்டு எதை பற்றி கவலைப்படாமல் தான் பேசுவாங்க. அது அவங்க இழிவான பிறவிகள், இழிவாக தான் பேசுவாங்க.
ம்
அதை சுற்றி நின்று ரசிப்பதற்கு பெண்களிலும் சில இழிவான பிறவிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களை நம்ம கணக்கில் எடுத்துக்கிற தேவையில்லை.
ம்
அதை போல தந்தை பெரியார் அவர்களை இழிவுபடுத்தி பேசுவது என்பது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இழிவுபடுத்துவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. யார் யாரை இழிவுபடுத்துவது? தந்தை பெரியார் பெண் இனத்தின் காவலர், தகப்பன், அதனால்தான் அவரை தந்தை என்கிறோம். எங்கள் தந்தையை இழிவுபடுத்துவன் தந்தை பெரியார் அவர்களின் மீது வீசப்பட்ட செருப்பு. செருப்புகளுக்கு பதில் அளிக்க நான் விரும்பவில்லை.
ஆனால் வந்து எல்லா பெண்களும் விமர்சிக்கிறாங்க. பொது வெளியிலேயே பேசுறாருன்னா ஒரு அரசியல் தலைவர் பேசுறதை எப்படி தான் புரிஞ்சுக்கிறது?
பொது வழியில விமர்சிக்கிறாங்கன்னா பொதுமக்கள் டிவியை பார்த்துக்கிட்டு இருக்காம நேரடியாக போய் விளக்கு மாதிரி செருப்படுத்த அடிங்க, அப்பதான் இந்த மாதிரி இழிவுபடுத்துறவங்கள திருத்துவேன். நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா விஜயலட்சுமி என்ற பெண் வந்து தன்னுடைய பாதிப்பு சட்ட பிரகாரம் பாதிப்புக்கு நீதிமன்றத்திற்கு போயிருக்கிறார். அவர் அப்புறம் என்ன செய்வார்? போய் கொலையா பண்ணுவார்? சட்டப்படி சட்டம் பாதுகாக்கும்னு சொல்லி அவர் கோர்ட்டுக்கு போயிருக்காரு. இதுல என்ன தப்பு இருக்கு? இதுல என்ன தவறு இருக்கு? அவங்க கோர்ட்டை நாடி இருக்காங்க. வழக்கறிஞர்கள், நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு வரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. பதினைந்து ஆண்டுகள் இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. பதினஞ்சு வருஷமா நடக்குதுன்னா நீதி வரணும்ல. நீதி எப்பவுமே லேட்டாக தான் கிடைக்கும். மறுக்கப்படும் நீதி அநீதிக்கு சமம். விஜயலட்சுமிக்கு நீதி கிடைக்கும் கிடைக்கும், அநீதிக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு அடுத்த கட்டம் இருக்கு.
வணக்கம். இப்போ ரெண்டு மூணு நாட்களை பார்த்துருப்பீங்க. கம்ப்ளீட்டாக Seeman வந்து பொது வெளியிலேயே பெண்கள் குறித்து இதாக பேசுறாரு. இன்னைக்கு கூட விஜயலட்சுமி வந்து ஒரு பாலியல் தொழிலாளர் பேசுறாரு. ஒரு பெண்ணா நீங்க அதை எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம். இது வந்து பெண்களை வந்து தாயாகவும் சகோதரியாகவும் பார்க்கக்கூடிய சமுதாயம் நம்முடைய தமிழ் சமுதாயம். அப்பேற்பட்ட நம்முடைய சமுதாயத்தில் இருந்து கொண்டு பெண்களை ஒருமையில் பேசுறது, பெண்களை ஒருமையில் பேசுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு இழிவான செயலாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். இப்போ இப்போ நாங்களும் இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டம்லாம் கலந்துக்கிட்டோம்.
ஓ.
அப்போ ஒவ்வொரு ஒரே இடத்துல தான் ஆண்களும் பெண்கள் எல்லாருமே ஒன்றா கூடியிருந்தாங்க. அப்பேற்பட்ட ச சமுதாயத்தில் வந்து பெண் ஆண்கள் வந்து பெண்களை வந்து ஒரு பொழுதும் தவறாக நெ நினச்சது கிடையாது. அதில் இருந்து நம்ம வந்து ஜெயிச்சு தான் வந்திருக்கோம். இவர் வந்து ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவராக இருந்து கொண்டு பெண்களை வந்து ரொம்ப இழிவாக பேசுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அவமானமாகத்தான் நினைக்கிறோம். இப்போ இதை வந்து பெண்கள் மீதான ஒரு சப்போர்ட்டாக எடுத்துக்கிட்டு அதை அரசும் சரி, மற்றவங்கள நீதிமன்றமும் சரி, இதுக்கு ஒரு நல்ல ஒரு தண்டனை வழங்கினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்ப கனிமொழி எம்பியும் அப்படித்தான் பேசுறாரு. நீங்க என்ன யோக்கியமா, நீங்க எனக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது, நான் யார் தெரியுமான்னு கனிமொழியும் சொல்றாரு.
கனிமொழி எம்பியா ஏன் பார்க்குறீங்க? அவங்கள ஒரு பெண்ணாக பார்க்கலாம்ல. அவங்களும் ஒரு பெண்ணு தானே. பெண்ணா நினச்சி அவங்க பேசியிருக்காங்க. அவங்க ஒரு கட்சியின் தலைவருங்கிற முறையில் அவங்க வந்து பேசலைல.
அவங்க அவங்க ஏன் என் கட்சியில் உள்ளவங்க, நான் என் தங்கைகளை பார்த்துக்க, நீங்க என்ன சொல்லுன்னு கேட்கிறாரு கனிமொழியை.
அவங்களுடைய தங்கைகளையே அவங்களுடைய கட்சி ஆள்கள் வந்து ச சில நியூஸ்களெல்லாம் பார்க்குறோம். அதுவே ஒரு அவங்க நிறைய பாலியல் அது இதுன்ட்டு நிறைய கேள்விப்படுறோம். அப்படி இருந்து கொண்டு ம பே பே பேசுறதுங்கிறது ரொம்ப ஒரு அவமான செயலாக தான் நினைக்கிறோம். பெண்களை பற்றி ஒரு இழிவாக பேசுகிறாரு, ப்ரெஸ் மீட்டிங்கில் வந்து பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது பக்கத்திலேயே வந்து பெண்கள் வந்து இருந்து கொண்டு ஒரு மாதிரி சிரிக்கிறது அப்படிங்கிறது வந்து அது ரொம்ப ஒரு பெண்ணினத்துக்கே ஒரு கேடான செயலாக தான் நாங்கள் நினைக்கிறோம்.
அது என் தங்கைகள் பார்த்துக்குவாங்கன்றாருல.
என் தங்கைகள் பார்த்து கொள்வார்கள்னா எதுனா எது பேசினாலும் அவங்க தங்கைகள் வந்து பார்த்துக்குருவாங்களா? அப்படி கிடையாது இல்லை. பாலியல் பிரச்சனைக்காக போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, அதுவும் கட்சிகளுடைய எல்லா தலை தொண்டர்களும் சேர்ந்து போகிறதுங்கிறது அவங்க கட்சிக்கே முதல்ல இழிவான செயல் தான். அதுலேயும் அந்த வீரப்பன் மகள் வந்து இவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுனாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஒரு இழிவான செயல் தான். அவங்களுக்கெல்லாம் வீரப்பன்கிறவர் வந்து எவ்வளோ ஒரு இதுக்காக போராடி இருக்காங்க, வச்சுருக்காங்க. அதை வந்து அவங்களுடைய மகளே சப்போர்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு தவறான செயலாக தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு காவல்துறையும் நீதிமன்றங்களும் பெண் அமைப்புகளும் எல்லாம் சேர்ந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.